மனைவியின் பெரிய மனசு. கிணிக்கிணியின் மணி தொடர்ந்து ஒலித்தது. திடுக்கிட்டு விழித்த கல்பனா துயிலெழுந்து பால் பாத்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு வாசலுக்கு விரைந்தாள். இரவு முழுவதும் அடித்து வீசிய மழையில் அரண்டு போன மரக்கிளைகள் மௌனமாக மழைநீர் சொட்டுகளை துளி துளியாய் விட்டு கொண்டிருந்தன. கழுவி துடைத்த வானம் கம்மென்று இருந்தது. சில்லென்று ஈரக்காற்று. உடலை வருட பால் வாங்கி கொண்டு உள்ளே செல்ல திரும்பிய கல்பனாவின் காதுகளில் அந்த மெல்லிய அழுகுரல் வந்து மோதியது. ஏன் ராசாவே, எங்கே போயிட்டீங்க ராசாவே? இனி நான் என்ன செய்வேன்? ஐயா, அது அருளம்மாவின் அழுகுரல் அல்லவா? என்ன ஆச்சு? பாலை வைத்த கல்பனா அருளம்மாவுக்கு அடைக்கல தந்த மூளை வீட்டு திண்ணையை நோக்கி நடந்தாள். அருளம்மா, சாமியப்பன் எங்கிருந்தோ வந்த என்னை. சாமியப்பன் வயதானவர், அருளம்மா குருடு. இருவரும் ஒருவர் கையை ஒருவர் பிடித்து கொண்டு வீடு வீடாக பிச்சை எடுத்து தங்கள் வாழ்க்கையை ஓட்டி வருகின்றவர்கள். வாசலில் வந்து மௌனமாக நிற்பார்கள். ஏதாவது கொடுத்தால் வாங்கி கொண்டு நல்லாருங்கம்மா என வாழ்த்திவிட்டு அடுத்த வீடு செல்வார்கள். கண்ணு தெரியாத அருளம்மாவை வயதான அந்த சாமியப்பன் எப்படி பார்த்து கொள்கிறார்? எவ்வளவு அன்பாக அவளை அழைச்சிட்டு போகிறார்கள். எப்படிப்பட்ட அன்பு உள்ளங்கள், எவ்வளவு ஒற்றுமை என அவர்களை பார்க்கின்ற போதெல்லாம் கல்பனா வியப்பாள். அவர்களை பார்த்தால் வாழ்க்கையில் நன்றாக வாழ்ந்த பின் வாழ்க்கை சிக்கலில் அடிபட்டு நைந்து போனவர்கள் போல் தோன்றும். உண்மையிலேயே அவர்கள் கணவன் மனைவியா, இல்ல அனாதைகளா, கைவிடப்பட்டு ஆதரவுக்காக ஒன்று சேர்ந்தவர்களா என்ற ஐயமும் கல்பனாவின் உள்ளத்தில் எழும். கேட்கலாமா? சச்சா வேண்டாம். அவர்களின் மன ஒருவேளை வருத்தப்பட்டு விட்டால் பாவம், வேண்டாம் என மனதுக்குள்ளேயே அவர்களை பற்றி விசாரணை நடத்தி கொள்வாள் கல்பனா. ஒரு மாதமாக விடாது பெய்த மழையில் அவர்கள் தங்கியிருந்த சத்திரம் இடிந்து விழுந்து விட்டதால் தங்குவதற்கு இடமில்லாமல் திண்டாடினார்கள். மாடி வீட்டு லூகாஸ் அண்ணன் தான் இருக்கப்பட்டு தன்னுடைய இடிந்து போன பழைய ஓட்டு வீட்டு திண்ணையில் அவர்கள் தங்க அனுமதி கொடுத்தார். மழை விட்டு விட்டு பெய்து கொண்டிருந்தாலும் அவர்கள் கையை பிடித்து கொண்டு வீடு வீடாக போய்க் கொண்டிருந்தனர். பாவம், வயிற்றுக்கு வழி பண்ண போய்தான் ஆக வேண்டும். கல்பனா கூட சொன்னாள், ஏன் இந்த மழையில துன்பப்படுறீங்க, நான் சாப்பாடு தரேன், பேசாம இருங்க என்று. அம்மா, உங்களுக்கு துன்பம் வேணாமா என்று அன்போடு மறுத்துவிட்டாள் அருளம்மா. வாரத்தில் ஒரு நாள் தான் ஒரு வீட்டில் உணவு வாங்குவது அவர்கள் வழக்கம் என்பதை அறிந்த கல்பனா மேற்கொண்டு வற்புறுத்தவில்லை. நேற்று காலை குழந்தைகளை பள்ளிக்கு விட்டு திரும்பிய போது சாமியப்பன் குழாயிலிருந்து பாத்திரத்தில் தண்ணீர் பிடித்து கொண்டு போனதை பார்த்த கல்பனா, தாத்தா சாப்பிட எதுவும் தரவா என கேட்டாள். இல்லைங்கம்மா வேண்டாம், லூக்காஸ் ஐயா வீட்டம்மா காலையில சாப்பாடு கொடுத்துட்டாங்க என்று சொல்லி நகர்ந்தார் சாமியப்பன்.
நற்பகலிலே மழை ஆரம்பித்து விட்டதால் கல்பனா வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை. இப்போ ஏன் அருளம்மா அழுகிறாள்? ஒருவேளை சாமியப்பன் எட்ட காலடி வைத்து மூலவீட்டு திண்ணையை அடைந்த போது அங்கு ஒரு சிறு கும்பலே இருந்ததை கண்டாள் கல்பனா. இதுங்களை இங்கே கொண்டு உட்கார வைத்து தெருவோட அழகே கெடுக்கிறாங்களே என அடிக்கடி முணுமுணுக்கின்ற துபாய் கமலா கூட அங்கு நின்றிருந்தாள். கணவனுடன் துபாயில் சில வருடம் இருந்துவிட்டு இப்பொழுது இந்த ஊரில் புது வீடு கட்டியிருக்கின்ற கமலா இங்கு உள்ளவர்களை எல்லாம், அதிலும் ஏழைகளை எல்லாம் மனிதப்பட்டில் இருந்தே நீக்கிவிட்டவள். என்ன செய்தி என அங்கு நின்றிருந்தவர்களிடம் வினாவினாள் கமலா. நேற்று வெளியில பிச்சை வாங்க போன கிழவனை இன்னும் காணலையாம் என்ன பதில் கொடுத்தாள் புஷ்பா ஆயா. இன்னும் வரலையா அருளம்மா, நீ கூட போகலையா? எனக்கு காய்ச்சலா இருந்துச்சு, நீ இரு, நான் மட்டும் போய் தர்மம் வாங்கியாரேன்னு போனாங்கம்மா, இன்னும் காணலையே. அருளம்மா பெரும் குரல் எடுத்து அழுதாள். மலையிலே எங்காவது ஒதுங்கி இருக்கலாம், கவலைப்படாத, வந்துருவார் தாத்தா என்று கல்பனா ஆறுதல் கூறினான். இவளை விட்டா போதும் கிணா எங்காவது ஓடி இருக்கும் அடிக்குரலில் சொல்லிக்கொண்டு நகர்ந்தாள் கமலா. இந்த கிழவி சும்மா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணாத, புள்ளைங்க படிக்குதுங்க என எட்டி பார்த்து கத்திவிட்டு போனாள் எதிர் வீட்டு விஜயா. என்ன மனிதர்கள், மனதிற்குள் வருத்தம் எழ வேலைகளை பார்க்க வீடை நோக்கி நடந்தாள் கல்பனா. இரண்டு நாட்கள் ஓடிவிட்டன. சாமியப்ப கிழவனை காணவில்லை. அருளாமாவின் குருட்டு விழிகள் ஓயாது கண்ணீரை சொரிந்து கொண்டிருந்தன. யார் கொடுத்த உணவையும் அவள் தொடவில்லை. இது இங்கேயே செத்து தெருவ நாரடிக்க போது பாருங்க என கமலா பொறுமை தள்ளினாள். கல்பனா கிழவியை கட்டாயப்படுத்தி சிறிது உணவை சாப்பிட வைத்தாள். எங்க வீட்டுக்காரரிட சொல்லி தேட சொல்றேன், கவலைப்படாத என ஆறுதல் படுத்தினா. அவங்க இல்லாம நான் எப்படி இருப்பேன் தாய என அருளம்மா நைந்து போன குரலில் புலம்பினா. விசாரிப்போம் விசாரிப்போம் என தலையாட்டி சென்றாள் கல்பனாவின் கணவர். ம், இவர் மறதிக்காரர், இவர் எங்க விசாரிக்க போறார் என மனதுக்குள் சொல்லிக்கொண்டே கல்பனா தெரிந்தவர்களிடம் சொல்லி வைத்தாள். கிழவன் காணாமல் போன மூன்றாவது நாள் குழந்தைகளுக்கு நண்பகல் உணவை பள்ளியில் சென்று கொடுத்துவிட்டு கல்பனா திருப்பிக் கொண்டிருந்தாள். நகர்மன்ற மருத்துவமனை அவசர நோயாளி வண்டி ஒன்று அவளை கடந்து சென்று அவள் வீட்டு அருகே நின்றது. அவசர நோயாளி வண்டியிலிருந்து இறங்கிய காவலர் ஒருவரும் மருத்துவமனை சிப்பந்தி ஒருவரும் விரைந்து வந்து கல்பனாவை நெருங்கினர். திருவாளர் சுந்தர என்பர் இந்த வீட்டு சொந்தக்காரர் தானே என்று காவலர் கல்பனாவிடம் கேட்டார். ஆமாம், என்னுடைய கணவர்தான். சாமியப்பன் என்கின்ற ஒரு வயதானவரை காணவில்லை என புகார் கொடுத்துள்ளார். அது சம்பந்தமாக வந்துள்ளோம். அப்படியா? சாமியப்பன் எங்கே இருக்கிறார்? கண்டுபிடிச்சிட்டிங்களா? கடுமையான காய்ச்சலில் சாலையில் மயங்கி கிடந்த கிழவரை இரண்டு நாளாக மருத்துவமனையில் வைத்திருந்தோம். இன்னைக்கு காலையில் இறந்துட்டார்.
என்ன, சாமியப்பன் இறந்துட்டாரா? கல்பனா ஆச்சரியத்தோடு வினவினாள். ஆமா, அவருடைய மனைவி பேர் அருளம்மா தானே? கிழவர் இறந்தபோது தன்னுடைய கண்களை அந்த கிழவிக்கு கொடுக்க சொல்லிட்டு செத்தார். அதனால உடனடியாக அந்த கிழவியை அழைச்சிட்டு போக வேண்டும். சாமியப்பன் இறந்தது வருத்தமாக இருந்தாலும் அருளம்மாவுக்கு கண் கிடைக்கப் போவது ஆறுதலாக இருந்தது. இனி அந்த குருட்டு கிழவி கண் பெற்று எப்படியாவது வாழ்ந்துடுவாள். அவசர நோயாளி வண்டி வர கண்டு சூழ்ந்த அனைவரும் சாமியப்பனின் நல்ல குணங்களை சொல்லி அவரது இறப்பிற்காக வருத்தப்பட்டனர். அருளம்மாவை எழுப்பி அவளிடம் இங்கிதமாக செய்தியை கூறினார்கள். கல்பனாவும் புஷ்பா ஆயாவும் வற்றி போன அவளின் கண்களில் இருந்து நீர் வாழவில்லை. நைந்து போன அவள் குரல் மெல்ல ஒலித்தது. இந்த குருடிக்கு இனி எதுக்குமா கண்ணு? என் தெய்வமே என்னை விட்டு போயிருச்சே, இனி நான் வாழவா வேணும்? செத்து போது கூட என்னை மறக்காம கண்ணை கொடுத்து என்னை வாழ வைக்க அவங்க சொல்லியிருக்கிறாங்களே. நான் கொடுத்து வச்சோமா, கொடுத்து வச்சவ, அதுவே எனக்கு போதும். அவங்க போன அப்புறம் என்னால் இனி வாழ முடியாது. ஆண்டவன் என்னை சீக்கிரம் எடுக்கணும். யாராவது ஒரு கண்ணு தெரியாத ஏழை பிள்ளைக்கு அந்த கண்ணை கொடுத்துட சொல்லுங்கய்யா. அந்த புள்ளையாவது நல்லா வாழட்டும். அனைவரும் மெய்சிலுத்து போனோம். எவ்வளோ பெரிய மனசு. மருத்துவரிடம் சொல்லி ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்தில் இந்த கிழவியை சேர்த்துவிட ஏற்பாடு செய்யுங்க என காவலரிடமும் மருத்துவமனை சிப்பந்தியிடமும் கேட்டுக்கொண்டாள் கல்பனா. அருளம்மாவை ஏற்றிக்கொண்டு விரைவு வண்டி மறைந்தது. ஆண்டவனே, சீக்கிரம் அருளம்மாவை உன்னிடம் சேர்த்துக்கோ. சாமியப்பன் இல்லாமல் அவளால் இனி வாழவே முடியாது என்று வேண்டிக் கொண்டே வெறுமையாய் தெரிந்த வீதியில் வீடு நோக்கி நடந்தாள் கல்பனா.